ilayaraja ஏற்பட்ட நிலைமை என்ன? உன்னை வாசலில் நிறுத்தி உன்னை அவமானப்படுத்தி அனுப்பியிருக்க. வாசலில் நிறுத்தி பிச்சை போடுறான் உனக்கு. உனக்கு யாருக்கு? ilayarajaவுக்கு.
எங்க பிச்சை
ilayaraja கொடுத்த 8 லட்சம் பணம் மட்டும் உனக்கு இனிக்குது. ஆனால் நாங்கள் தொட்டு கும்பிடுறதுக்கு மட்டும் மறுக்கிறியான்னு சொல்லக்கூடிய மானமே இல்லையா, அறிவே இல்லையா, சூடு சொர்ண வெக்கம் மான ரோசம் ஏதாவது உங்களுக்கு இருக்காடா?
இருக்கிறான். இவன் விஷயத்துல இருக்குது எரும மாடுல
ஹெச் ராஜா போனால், சுப்பிரமணிய சாமி போனால் சேர் போட்டு ஒரு சமமாக உட்கார வைக்கிறான். பொன் ராதாகிருஷ்ணன் போனால், இதே மந்திரி எல்முருகன் போனால், அர்ஜுன் சம்பத்து போனால் தரையில் உட்கார வைக்கிறான்.
எடுத்துக்கிறீங்க.
இது மானம் இல்லை, உங்களுக்கு வெக்கம் இல்லை, ரோசம் இல்லை, நீ என்ன இசைஞானி சொன்னா அந்த மாலையும் பரிவட்டத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு வெளியே வர வேணாம்.
மானமே மதத்தார்
ஏதோ பட்டியல் இனத்தை சேர்ந்தவர் என்ற அடிப்படையில் மட்டுமில்லை, எல்லா இத இந்துக்களுக்குமே எவனெல்லாம் தூக்கி பிடிக்கிறீங்களோ இந்த பார்ப்பனியத்தை, இந்த பார்ப்பனிய சனாதனத்தை, மனுஸ்மிருதியை, பகவத்கீதையை எவனாலும் ஏற்றுக்கொண்டு அந்த இன்றைக்கே இப்படி இருக்குன்னு சொன்னால் அவர் காலத்தில் எப்படிப்பட்ட கொடுமையில் அனுபவிச்சிருப்பாங்க.
முன்னாடியே செங்கிகள்
தோல்சிலை போராட்ட தமிழிசை சவுந்தரராஜன் 2 மாநிலத்துக்கு கவர்னராக இருந்த அம்மா, அந்த அம்மா அவங்க இனிமேல் அந்த அப்படிப்பட்ட சங்கிகள் கூட்டத்திலிருந்து வெளியேறதுக்கு முன்னவா நீனும் சரி, உன் தம்பி கங்கை அமரனும் சரி, உன் அண்ணன் வரதராஜெல்லாம் கூட மேடையில் ஏறி பாடின ஆளுக தானே நாட்டுப்புற பாடல்களா?
பாரு இடம்
அப்போ ஒட்டுமொத்த குடும்பமும் கம்யூனிஸ்ட் இயக்கம் தான் உங்களை வந்து மேடையில் அறிமுகப்படுத்தியது. அப்போ நீ திரைத்துறையில் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்த உடனே உன் இசை கோடி கோடி. அன்பார்ந்த தோழர்களே, நண்பர்களே, இப்பொழுது tamilnaduல ஒரு அவமானகரமான செயல் பாசிச பார்ப்பன RSS இந்துத்துவ கும்பலினுடைய பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிப்புத்தூர் ஆண்டாள் திருக்கோயில் இருக்கக்கூடிய ஜீயர்களால் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. அந்த ஆண்டாள் கோவிலுக்கு தற்போது இசைஞானி ilayaraja என்று உலகம் பூராக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ilayaraja வழிபடச் சென்றிருக்கிறார். வழிபடச் சென்ற நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஜீயர்கள் அவருக்கு மாலை அணிவித்திருக்கிறார்கள், பரிவட்டம் கட்டியிருக்கிறார்கள். ஆனாலும் அவர் கோவிலில் நுழைந்து வழிபடுவதற்கு முயன்ற பொழுது அதை தடுத்து விரட்டியிருக்கிறார்கள். அப்படி என்றால் tamilnaduல் இது தந்தை பெரியார் மண் என்று சொல்கிறோம். இப்படிப்பட்ட பார்ப்பன கொடுங்கோன்மைக்கு எதிரான போராட்டத்தினை தொடர்ச்சியாக இடதுசாரி இயக்கங்களும் பெரியார் இயக்கங்களும் முன்னெடுத்து கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூட இந்த பார்ப்பன ஜீயர்கள் இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு இசைஞானி ilayarajaவை கேவலப்படுத்தியிருக்கிறார்கள், அசிங்கப்படுத்தியிருக்கிறார்கள், அவமானப்படுத்தியிருக்கிறார்கள்.
இதற்கு முன்பு இதே மாதிரி இந்த இசைஞானி ilayaraja Trichy Srirangam Ranganathan கோவிலில் இப்படி அவமானப்படுத்தப்பட்டார் பல ஆண்டுகளுக்கு முன்னால். அந்த திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதன் கோவிலுக்கு கலசத்தை புதுப்பிப்பதற்காக 8 லட்சம் ரூபாய் நன்கொடை கொடுத்தார் ilayaraja. அப்படி 8 லட்சம் ரூபாய் வாங்கி முடிந்து கொள்வதற்கு மட்டும் இந்த பார்ப்பனர்களுக்கு தெரிகிறது. ஆனால் அதே ரங்கநாதன் கோயிலில் உள்ளே வழிவிடுவதற்கு சென்ற பொழுது இதே மாதிரி தடுத்தார்கள். அப்பொழுது எங்களுடைய தோழமை அமைப்பான மக்கள் கலை இலக்கிய கழகம் அதனுடைய பாடகர் கோவன் கூட ஒரு பாட்டு பாடினார். தூங்குறியா நடிக்கிறியா ரங்கநாதா, தொட்டு உன்னை பார்க்கட்டுமா ரங்கநாதான்னு ஒரு பாடலில் சொல்லுவார். எங்கள் ilayaraja கொடுத்த 8 லட்சம் பணம் மட்டும் உனக்கு இனிக்குது, ஆனால் நாங்கள் தொட்டு கும்பிடுறதுக்கு மட்டும் மறுக்கிறியான்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் ஒரு பாடலையே வந்து அற்புதமாக பாடினார். மிகப்பெரிய அளவுக்கு அந்த பாடலுக்கு அன்றைக்கே வரவேற்பு இருந்தது. அப்போ இன்றைக்கு அது முதல் அவமானம். இப்போ இது ரெண்டாவது அவமானத்தை இவங்க உருவாக்கியிருக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க? இதைத்தான் சனாதனம் சொல்கிறோம், இதைத்தான் பார்ப்பன கொடுங்கோன்மைன்னு சொல்கிறோம். இப்போ வைக்கம் வீரர்னு சொல்லிட்டு தந்தை பெரியாருக்கு வைக்கத்தில் வந்து அவருடைய நினைவகத்தை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலினும் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன், திருமாவளவன் உட்பட பங்கேற்று, வீரமணி உட்பட பலரும் பங்கேற்று அந்த வைக்கம் நூற்றாண்டை நிறைவு செய்திருக்கிறாங்க. அப்போது அப்படிப்பட்ட அந்த காலத்தில் அந்த சாதிய கொடுங்கோன்மை, அக்கராரத்தில் நுழையக்கூடாதுன்னு சொல்லி நிலைமை, கோயிலில் நுழையக்கூடாதுன்னு சொன்ன நிலைமை, இதற்கெல்லாம் முறியடிப்பதற்காக 1924 பெரியார் போராட்டத்தை தொடுத்தார். 25 அதில் வெற்றி கொண்டார். அப்போ அது நூற்றாண்டில் கடந்த பின்னரும் கூட இப்படிப்பட்ட நிலைமை நீடிக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு கேவலம், எவ்வளவு அவமானம் என்று நினைக்கின்ற பொழுது இதை விட்டு வைக்கவே கூடாது தமிழர்கள். ஆனால் இதையெல்லாம் உணராமல் நம்முடைய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடிகள் இனத்தில் இருக்கக்கூடிய பல பேர், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் தம்மை இந்தி என்று கருதி கொண்டு இந்த சங்கிகளுக்கு வால் பிடித்து கொண்டு திரிகிற நினைச்சாதான் மிகவும் வேதனையாக இருக்குது. இப்போ குறிப்பாக இப்போ இவன் அர்ஜுன் சம்பத் எவ்வளவு அளவுக்கு ஆக்ரோஷமாக திர்றான் அந்த இந்துத்துவத்தை உயர்த்தி பிடிச்சிக்கிட்டு. இப்போ நீ போகிறா இல்லை இங்கே காஞ்சி சங்கராச்சாரி பார்க்குறதுக்கு காஞ்சிபுரத்துக்கு போகிறீங்கல்ல, சங்கர மடத்தில் உங்களுக்கு என்ன மரியாதை கிடைக்கிது? ஹெச் ராஜா போனால், சுப்பிரமணிய சாமி போனால் சேர் போட்டு ஒரு சமமாக உட்கார வைக்கிறான். பொன் ராதாகிருஷ்ணன் போனால், இதே மந்திரி எல்முருகன் போனால், அர்ஜுன் சம்பத்து போனால் தரையில் உட்கார வைக்கிறான். இது உங்களுக்கு மானமே இல்லையா, அறிவே இல்லையா? சூடு சொர்ண வெக்கம் மானம் ரோசம் ஏதாவது உங்களுக்கு இருக்காடா எரும மாடுகளா? அப்போ அதே மாதிரி தான் இப்போ ilayarajaவும் சரி, அவருடைய தம்பி கங்கை அமரனும் சரி, அவங்க ரெண்டு பேருமே இன்னைக்கு bjp இருக்கிறீங்க. உங்க மானம் இல்லை, உங்களுக்கு வெக்கம் இல்லை, ரோசம் இல்லை, நீ என்ன இசைஞானி?
இதெல்லாம் எங்களுக்கு மன கொந்தளிப்போடு இந்த வார்த்தைகளை நான் உச்சரிக்க வேண்டிய நான் இதில் இருக்கிறேன். அப்போ உங்களுக்கு அப்படிப்பட்ட தன்மையில் உன்னை கோயிலில் உள்ள நுழைவிட மாட்டேன்னு ஜீயர்கள் மறுத்தாருன்னு சொன்னால் அந்த மாலையும் பரிவட்டத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு வெளியே வர வேணாம், உன் கோயிலே வேணாம்னு அவர் வர வேணாம். அப்போ அப்படிப்பட்ட அளவிற்கு நீங்கள் இருக்கீங்கன்னு சொன்னால் இதை நம்ம எப்படி ஏற்றுக்கொள்வது? அப்போது இது இந்த இசைஞானிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனுபவத்தின் மூலம் ஏதோ பட்டியல் இனத்தை சேர்ந்தவர் என்ற அடிப்படையில் மட்டுமில்லை, எல்லா இதை இந்துக்களுக்குமே எவனெல்லாம் தூக்கி பிடிக்கிறீங்களோ இந்த பார்ப்பனியத்தை, இந்த பார்ப்பனிய அது சனாதனத்தை, மனுஸ்மிருதியை, பகவத்கீதையை எவனாவது ஏற்றுக்கொண்டு அந்த சங்கிலுக்கு பின்னாடி போகக்கூடிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடியின என உழைக்கக்கூடிய மக்களுக்கு நான் இதன் மூலமாக வேண்டுகோள் விடுக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த சமயத்திலாச்சும் உணர்வு பெறுங்கள். எப்படி வந்து இந்த பாசிச மோடி அரசாங்கம் அவை பிற்படுத்தப்பட்ட நபராக இருந்தால் கூட இந்த சனாதனத்தை நிறைவேற்றுவதற்கு, பார்ப்பனருடைய நலனை பாதுகாப்பதற்கு, இந்த கார்ப்பரேட் காவி பாசிசத்தை உயர்த்தி பிடிப்பதற்கு அவர்கள் எப்படி அரணா நிற்கிறாங்கன்னு சொல்லி புரிந்து கொண்டு இந்த நிமிஷத்திலிருந்தாவது இசைஞானி ilayarajaவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அவமானத்திலிருந்தாவது விழிப்படைய வேண்டும் என்பதுதான் எனது அன்பான வேண்டுகோள். தலைவாழை இலையில் சோறு போட்டு அதை வீட்டில் ஹாலில் உட்கார வைத்து அல்லது வந்து அந்த உரிய டைனிங் டேபிளில் உட்கார வச்சு அப்படி சாப்பாடு போட்டால் தான் அதுக்கு பேர் விருந்து. ilayaraja ஏற்பட்ட நிலைமை என்ன? உன்னை வாசலில் நிறுத்தி உன்னை அவமானப்படுத்தி அனுப்பியிருக்க. வாசலில் நிறுத்தி பிச்சை போடுறான் உனக்கு யாருக்கு? ilayarajaவுக்கு பிச்சை போடுறான். வாசல் நிறுத்தி உனக்கு வந்து உனக்கு மாலை போடுறதோ கொள்றதோ அந்த அளவு தான் உன் லிமிட்டு. அந்த லிமிட்டை தாண்டி வரக்கூடாதுன்ட்டு உனக்கு கட்டளை பிறப்பிக்கிறான். அதை நீ ஏற்றுக்கிறேன்னு சொன்னால் இதை விட அவமானம் அசிங்கம் வேறு எதுவுமே இருக்க முடியுமா ilayarajaவுக்கு? உன்னைய இந்த அளவிற்கு ஒரு பாடகராக உன்னைய தமிழ் மண்ணில் அறிமுகப்படுத்தினது யார்? இடதுசாரி இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் தான் உன்னை மேடை ஏற்றினதை. அப்போ உன்னை மேடை ஏற்றி உன்னை அழகு பார்த்து சாதி பார்க்காம மதம் பார்க்காம நீ வந்து ஒரு சிறந்த கலைஞன் அப்படிங்கிற அடிப்படையில் உன்னை வளர்த்து விட்டது கம்யூனிஸ்ட் இயக்கங்கள். ஆனால் நீ கம்யூனிஸ்ட் இயக்கங்கள்லாம் பட்டநாமம் சேர்த்துட்டு போய் சாக்கடையிலையும் மலத்தொட்டிலையும் இருக்கிறதே எனக்கு சுகம்னு சொல்கிற மாதிரிக்கு நீ ilayaraja போகிறான்னு சொன்னால் இதை விட கேவலம் அவமானம் வேறு ஏதாவது இருக்க முடியுமா? அப்போ அந்த அடிப்படையில் தான் நாங்கள் வந்து இப்போ உனக்காக தான் நாங்கள் குரல் எழுப்புகிறோம். தந்தை பெரியார் வந்து நம்முடைய அண்ணல் அம்பேத்கர், வாங்க நம்ம எல்லாருமே இந்த மதத்தில் இருக்க வேணாம், வாங்க நம்ம வந்து மதம் மாறிடுவோம், பௌத்த மதத்துக்கு போவோம்னு சொல்லும்பொழுது கூட இல்லை இல்லை நீங்கள் போங்க, கண்டிப்பாக நீங்கள் போகணும், நீங்கள் போங்க, ஆனால் நான் இந்த மதத்துக்குள்ளே இருந்து கொண்டு இந்த அயோக்கிய பார்ப்பனர்களையும் இந்த பார்ப்பனியத்தையும் இந்த இந்து மத புரட்டுகளையும் நான் திரைகழிப்பேன் என்று சொல்லி அவர் போராடினதுடைய நியாயம், அதனுடைய அர்த்தம் இன்றைக்கு வெளிப்படுது. அப்போ நீ அதை ஏற்றுக்க. அப்போ அந்த அப்படிப்பட்ட பெரியாரெல்லாம் ஓரம் கட்டிட்டு நீ போய் கண்ட கண்ட கோயிலுக்கு போய் ஒவ்வொரு கோயிலுக்கு போய் அவமானப்பட்டு வரேன்னு சொன்னால் எங்களுக்கு தான் அவமானமாக இருக்குது. ilayaraja, உன்னை நினைக்கும் பொழுது நாங்கள் அழுகிறதா சிரிக்கிறதா, நாங்கள் அவமானப்படுறதா, நாங்கள் தூக்கில் தொங்குறதா மாதிரி நினைக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் இனிமேலாவது உன்னுடைய அறிவை பட்டத்திட்டு பாரு. இனிமேல் அந்த அப்படிப்பட்ட சங்கிகள் கூட்டத்திலிருந்து வெளியேறதுக்கு முன்னவா நீனும் சரி, உன் தம்பி கங்கை அமரனும் சரி, உன் அண்ணன் வரதராஜெல்லாம் கூட மேடையில் ஏறி பாடின ஆளுக தானே நாட்டுப்புற பாடகர்களா? அப்போ ஒட்டுமொத்த குடும்பமும் கம்யூனிஸ்ட் இயக்கம் தான் உங்களை வந்து மேடையில் அறிமுகப்படுத்தியது. அப்போ நீ திரைத்துறையில் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்த உடனே உன் கோடி கோடியாக நீ சேர்த்த உடனே உனக்கு அந்த கோடீஸ்வரர்கள் கார்பரேட்டுகள் உனக்கு முக்கியமான போகிறாங்க. கார்பரேட்டுடைய பாதம் தாங்கியாக இருக்கக்கூடிய மோடி போன்றவர்கள் உனக்கு இன்னைக்கு அவசியமாக இருக்குது. நீ இடி, ஐடி, சிபிஐ இருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு அது தேவைப்படுது. அதெல்லாம் நீ அப்படி கும்பிட்டு தர்ற அப்படி தான் நினைக்க வேண்டியிருக்கு. இதை தவிர வேறு என்ன இருக்குது? அப்போ என்ன அவமானப்பட்டாலும் கூட உனக்கு சூடு சொரணை தோளில் கொஞ்சமாவது ஒரு உணர்வு வேணும், உணர்ச்சி வேணும். அது இல்லாமல் இருக்குன்னு சொல்கிறது தான் வேதனையான விஷயம் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அப்போ அந்த அடிப்படையில் மக்கள் விழிப்புணர்ச்சி அடைய வேண்டும். தந்தை பெரியார் பிறந்த மண், பெரியார் அந்த நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே இன்றைக்கே இப்படி இருக்குன்னு சொன்னால் அவர் காலத்தில் எப்படிப்பட்ட கொடுமையில் அனுபவிச்சிருப்பாங்க. தோல்சிலை போராட்டம் தமிழிசை சவுந்தரராஜன் 2 மாநிலத்துக்கு கவர்னராக இருந்த அம்மா, அந்த அம்மா அவங்களுடைய இனம் நாடார் இனம். தோல்சிலை போடுவதற்கே கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் பகுதியில் அனுமதி இல்லை. கொங்கை தெரிய முளை தெரிய நடமாட வச்சாங்க, போட்டால் முளைவெறி போட்டாங்க. இப்படிப்பட்ட கொடுமை நடந்துச்சா இல்லையா? அதெல்லாம் யார் போராடினது? ஐயா வைகுண்டர் அந்த போராட்டத்தை முன்னெடுத்தார். இப்போ தந்தை பெரியார் தொடர்ந்தார். தேவதாசி முறை, இப்படி எண்ணற்ற பற்பனிய கொடுங்கோன்மைகளை நாம் கடந்து வந்திருக்கின்றோம். அதனுடைய ஒரு நீட்சியாகத்தான் இன்றும் அது முடியலை, இப்படித்தான் இருக்கும். இப்போ கூட நான் ஒரு இதில் பார்த்தேன், இதை பற்றி ஒரு கட்டுரை போட்டிருக்கிறாங்க. அந்த கட்டுரையில் நான் அதை விமர்சனம் பண்ணி, கடுமையாக விமர்சனம் பண்ணி, இந்த அவமானத்தை விமர்சனம் பண்ணி ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஆனால் அந்த பதிவை நிறுத்தி வச்சுட்டேன் வெளியிடாமல். ஆனால் மணிமாறன் ஒருத்தன் போட்டிருக்கிறேன். இப்படிப்பட்டவங்க உள்ள நுழையும் பொழுது ஜீயர்கள் தடியால் அடித்தே விரட்ட வேண்டும். வேற இசைஞானி போன்றவர்களை தடியால் அடித்தே விரட்ட வேண்டும் இப்போ ஒருத்தன் பதிவு போட்டிருக்கிறான். அது கூட போட்டிருக்கேன். ஏண்டா இந்துக்கள் ஒற்றுமை ஓங்குன்னு சொல்கிறீங்க, இதான் இப்போ இருக்கிற இப்படி பொய் கோஷம் போடுறீங்க. அப்போ இப்போ உனக்கு தேவையான மட்டும் எங்கள் ஆள் அடியாளாக பயன்படுத்திக்கிறீங்க, ஆனால் எங்களுக்குள்ள உரிமையை கொடுக்க மாட்டீங்க, நாங்கள் அரிசராகக்கூடாது. இப்படிப்பட்ட கண்ணோட்டத்தில் அவங்களுடைய செயல்பாடு போய்கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு தமிழ் மக்கள் மட்டுமல்ல, இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடியின மக்கள் அனைவரும் இந்த இந்துத்துவத்திற்கு எதிராக, பார்ப்பனிய கொடுங்கோன்மைக்கு எதிராக அணிதிரள வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து இத்தோடு என்னுடைய கருத்துரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.